தாயார் பெரிய பிராட்டியார். அவர் இருக்கிறபடினால்தான் நாம் பெருமாளோட கூட இருக்க முடியுது, பெருமாள் கிட்டையே போக முடியுது, பெருமாள் கிட்ட போய் சரணாகதி பண்ண முடியுது. எல்லாத்துக்கும் மூல காரணம் தாயார் தான், லக்ஷ்மி தேவி பிராட்டியார் தான். அதனால நம்ம முதல்ல அவரை முன்னிட்டு கொள்ள வேணும். அவர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு சரணாகதியும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. பெருமாள் நம்மளை கிட்டேயே விட மாட்டார். அதனால முதல்ல லக்ஷ்மி பிராட்டியை சரணாகதி பண்ணணும் என்பதாகத்தானே சம்பிரதாயத்தில் இருக்குது. இதை சாஸ்திரமே சொல்லியிருக்கு. பிராட்டியார்கிட்ட முதல்ல சரணாகதி பண்ணுங்க. பிராயஷ்சித்த பிரசங்கேது சர்வபாப சமுத்பவே மாம் ஏகாம் தேவதேவஸ்ய மகிஷீம் சரணம் விரஜேத். இது லக்ஷ்மி பிராட்டியாரே சொல்கிறார். பெரிய பிராயச்சித்தம் ஒன்று பண்ணுறோங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய சரணாகதின்னு ஒன்று பண்ணுறோங்க, சர்வ பாப்பமும் போகணும், மோட்சம் வரணுங்கிறதுக்காக சரணாகதி பண்ணுறங்களா, அப்போ முதல்ல எங்கிட்ட வாங்கன்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். மாம் ஏகாம் தேவதேவஸ்ய மகிஷீம், அப்படி சரணாகதி பண்ணுறதா இருந்தால் முதல்ல எங்கிட்ட வாங்கோ, உங்கள் சரணாகதியை நல்லா நடத்தி தரேன், பெருமாள் கிட்ட உங்களை பற்றி எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு பிராட்டியாரே சொல்லியிருக்கார். ஏதோ சாதாரணம் சின்னதாக ஒரு பிரார்த்தனை அப்படின்னா நம்ம எப்படியா பெருமாள் கிட்ட பண்ணிடலாம். ஆனால் சரணாகதி அப்படி இதெல்லாம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அப்போது தாயாரை முன்னிட்டுன்னு பண்ணுறது தான் நல்லது. தாயாரே மாம் ஏகாம் தேவதேகஸ்ய மகிஷீம் அப்படிங்கிறார். தேவதேவனுடைய திவ்ய மகிஷியாக இருக்கக்கூடியவர் நான், என்னை ஆசைத்தால் போரும் அப்படின்னு. இந்த இடத்துல ஏகாம்னா பிரதானம்னு அர்த்தம், பிரதானமான தேவதை, அதனால் என்னை ஆசிரியுங்கள் அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டியாரே சொல்கிறார். அதனால தான் இப்போ என்ன பண்ணுவாங்க கேட்டால், மற்ற சரணாகதியிலெல்லாம் எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் மோட்சத்துக்காக சரணாகதி பண்ணிச்ச புருஷகார சரணாகதின்னு தாயாரே முதல்ல பற்ற வேண்டும். அவர் பெருமாளிடம் சொல்லி லக்ஷணம் வாங்கி கொடுக்குற அப்படின்னாலே அவருக்கு புருஷகாரம் என்பதாக பெயர். அதனால்தான் சுவாமி தேசிகன் அதை அனுசந்தானம் பண்றார். பிரபத்யே தாம் ஏகாம் ஸ்ரீயம் அகிலநாதஸ்ய மகிஷீம். அகிலநாதன் சர்வலோக நாதனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய மகிஷியாக இருக்கிறவர், பட்டத்துராணியாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீயம் ஸ்ரீதேவி நாச்சியார், அவரை பிரபத்யே, அவரை சரணாகதி பண்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். எதுக்காக அவர் சரணாகதி பண்றாருன்னா, அடுத்து சரணாகதி பண்ண இல்லையா, மோட்ச சரணாகதி, மோட்சத்துக்கான சரணாகதி, அது நல்லா நடக்கணுங்கிறதுக்காக அதை இப்போ சொல்றார். அநாதேர் நிஸ்ஸிம்னஹ துரித ஜலதேஹே என் நிருபமம் விது பிராயஷ்சித்தம் யது ரகுதுரீணா சயவிதஹ அப்படின்னு. ஒரு அனாதியான சம்சாரத்தில், கரை காண முடியாத அளவு இருக்கக்கூடிய சம்சாரத்திலே நாம் கஷ்டப்பட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் மூல காரணம் நம்மளுடைய கர்மா, புண்ணியபாப கர்மா. இந்த கர்மா தொலையணும்னா அதுக்கு ஏதாவது பிராயஷ்சித்தம் பண்ணணும். அந்த பிராயஷ்சித்தம் எது அப்படின்னு கேட்டால் சரணாகதி தான். இதுதான் பிராயஷ்சித்தம். பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ணுறது தான் பிராயஷ்சித்தம்னு யார் சொன்னாங்க கேட்டால் பெருமாளே தான் சொன்னார். ராமாவதாரத்தில் சொல்லியிருக்கார், ஸ்ரீகிருஷ்ணாவதாரத்தில் சொல்லியிருக்கார். அதனால் பெருமாள் சொன்னபடியாக இந்த சரணாகதி தான் பிராயச்சித்தமாகும் என்பதை நம்ம ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன முறையிலே பிரபத்யே அந்த பிராட்டியை சேவிக்கிறேன் அப்படின்னு. அநாதேர் நிசீம்னஹா துரித ஜலதேகே, சம்சார சாகரம், கர்மங்கிறது சாகரம், அனாதியாக இருக்குது கர்ம பிரவாகம். நிச்சயம்னா எல்லை இல்லாமல் இருக்குது. அனாதியாக இருக்குன்னா காலத்தினாலே அனாதியாக இருக்குது. எல்லை இல்லாமல் இருக்குன்னா சமுத்திரம் மாதிரி எங்கே பார்த்தாலும் அபசாரமே இருக்குது. அதான் துரித ஜலதேகே, பாப்பங்கிற ஒரு சமுத்திரம். என் நிருபமம் விது பிராயஷ்சித்தம், இதுக்கு ஒரு பிராயஷ்சித்தம், அதான் சரணாகதிங்க. யது ரகுதுரீணாசய விதஹா, யகுகுலத்திலே வந்த எம்பெருமான் ராமன், அதான் ரகுகுலத்திலே வந்த எம்பெருமான் ராமன், எது குலத்திலே வந்த எம்பெருமான் கண்ணன், அவனுடைய அபிப்பிராயத்தை தெரிந்து கொண்ட மகான்கள் எல்லாருமே இந்த மாதிரி முதல்ல புருஷகார சரணாகதி, புருஷகார பிரபத்தி என்பது பண்ண வேணும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். அதனாலே அப்படிப்பட்ட சம்பிரதாயத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய நாங்கள் பிரபத்யே தாமேகாம் பிராட்டியை முதல்ல சேவிக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அதே நிச்சயம்னோ துரித ஜலதேரியன் நிருபமம் விதுகு பிராயஷ்சித்தம் எதுரகுதுரீனாசய விதஹா. யகுதுரீனன் ரகுதுரீனன், ரகுகுலத்திலே சிரேஷ்டன் ராமன், எதுகுலத்திலே சிரேஷ்டன் கண்ணன். இவர்கள் அருளி செய்த கிரந்தங்கள் ஸ்ரீமத் ராமாயணம், அது மாதிரி கண்ணன் அருளி செய்த கிரந்தம் பகவத்கீதை. அதையெல்லாம் தெரிந்தவர்கள் ஆச்சாரியர்கள், அவர்கள்தான் சொன்னார்கள். ததா ஆரம்பே, அந்த சரணாகதியினுடைய ஆரம்பத்தில் தஸ்யா குணம் அவததானேன மனசா, பிராட்டியினுடைய கல்யாண குணங்களை எல்லாம் மனசிலே நன்றாக நிறுத்தி பார்த்தேன். அப்போ தான் பிராட்டியார் புருஷகாரம் ஆகிறார் அப்படிங்கிறது புரியும். எப்போ புருஷகாரம் ஆகிறார்னா எம்பெருமான் கிட்ட அபசாரப்பட்டு பிராட்டி கிட்ட நம்ம பிரார்த்திக்கணும். அப்போ பிராட்டியினுடைய புருஷகாரத்துவம் நன்றாக பிரகாசிக்கும். ஏன்னா பெருமாள் கிட்ட பயந்து இருக்கச்ச கூட அந்த பயத்தை போக்கடிக்கக்கூடியவர் பிராட்டியார் அப்படிங்கிறது தெரியுது.